ராசராச சோழன் ஒரு பக்கம் நடராஜருடைய மூர்த்தத்தை வைப்பான், இன்னொரு பக்கம் என்ன வைப்பான்? பன்னிரு திருமுறையை வைத்து வணங்குவான். இப்பேற்பட்ட இந்த பன்னிரு திருமுறை இதை இந்த உலகத்திற்கு சொன்னவர் மாணிக்க வாசகர் மட்டுமல்ல, ஞானசம்பந்த பெருமான், சுந்தரமூர்த்தி நாயனார், அப்பர் நாவுக்கரசர், சேக்கிழார் பெருமான். நாம் எல்லாம் இதை மறந்துவிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய இளைஞர்கள் கேட்கிறார்கள். இந்து சகோதரர்கள் தான் தன்னுடைய பிள்ளைக்கு இடுப்புல தங்க கயிறு கட்டுவார்கள். இடுப்புல தங்க கயிறு கட்டுவார். அந்த பிள்ளைக்கு தெரியாது, இடுப்புல கட்டியிருக்கிறது தங்க கயிறு அந்த பிள்ளைக்கு தெரியாது. அதை போலத்தான் இன்றைய இந்து தர்மத்திலே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்து தர்மம் என்ன என்பது தெரியவில்லை, சைவம் என்ன என்பது தெரியவில்லை, வைணவம் என்ன என்பது தெரியவில்லை. அந்த குழந்தைக்கு தன்னுடைய இடுப்பிலே கட்டியிருக்கக்கூடிய கயிறு தங்க கயிறு என்று அறியாததை போல, அந்த குழந்தையை போல இன்றைய இளைஞர்கள் இருக்கிறார்கள். இப்பேற்பட்ட இந்த தர்மத்தை இந்த உலகத்திலே தமிழின் மூலமாக வளர்க்கக்கூடிய இந்த தமிழ் சங்கங்கள், முத்தமிழ் மன்றங்கள் இப்பேற்பட்ட இந்த பேரு வகையான இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்ம பார்க்கணும், சொல்லணும், கேட்கணும், படிக்கணும். பன்னிரு திருமுறையை படிக்கணும். உலகத்தில் பல்வேறு ஆராய்ச்சி செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ஆம்ஸ்ட்ராங், ஆல்ட்ரின், கேத்தரின் மூணு பேரும் போனாங்க. நிலவுக்கு போனார்கள். பெரிய பரபரப்பு. நிலவுக்கு போனார்கள். இந்த நிலவு பூமியிலிருந்து, பூமியினுடைய ஒரு பகுதியிலிருந்து அந்த நிலவு எவ்வளவு தூரம் என்று சொன்னால் மூணு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் போய் வந்துட்டான். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபதுல செவ்வாய் கிரகத்திற்கு செல்கிறார்கள். செவ்வாய் கிரகத்திற்கு செல்லுகிறார்கள், திரும்ப வரமாட்டாங்க. இந்த பூமியுடைய பூமியிலிருந்து செவ்வாய் கிரகம் அஞ்சாயிரம் கோடி கிலோமீட்டர், பூமியிலிருந்து அஞ்சாயிரம் கோடி கிலோமீட்டர் ஆராய்ச்சி நடைபெற போகிறது. இந்த பூமியிலிருந்து அஞ்சாயிரம் கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகத்தினுடைய ஒளி வீச்சு ஒவ்வொரு வருடமும் பங்குனி உத்திரம் அன்று பழனி முருகப்பெருமானுடைய வடிவத்திலே அந்த ஒளி வீச்சு விடுகிறது என்று சொன்னால் இதை விட வேறு என்ன ஆதாரம் தேவை? இப்பேற்பட்ட ஆராய்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல நாசா ஜான் எட்மண்ட் என்கின்றவருடைய தலைமையில முப்பது அறிஞர்களை வைத்து உலகம் பூராவும் நீங்கள் சுற்ற வேண்டும், உலகத்தினுடைய மையப்பகுதி சென்டர் பிளேஸை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு ஆகஸ்ட் மாதம் அஞ்சாம் தேதி புறப்பட்டார்கள். ரெண்டாயிரத்தி அஞ்சு செப்டம்பர் பத்தாம் தேதி ஆராய்ச்சி செய்தார்கள். உலகத்தினுடைய மையப்பகுதி கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. ஜான் எட்மண்ட் அவர்களும் முப்பது விஞ்ஞானிகளும் நாசாவிலே அறிக்கையை தாக்கல் செய்துவிட்டு வெளியே வந்தார்கள். வெளியே வந்து சொன்னார்கள், நிருபர்கள் கேட்டார்கள், ஜான் எட்மண்ட் அவர்களே, உலகத்தினுடைய சென்டர் பிளேஸ் மையப்பகுதியை கண்டுபிடித்து விட்டீர்களா என்று கேட்டார்கள். ஜான் எட்மண்ட் சொன்னான், உலகத்தினுடைய மையப்பகுதியை கண்டுபிடித்து விட்டோம். உலகத்தினுடைய மையப்பகுதி எங்கே இருக்கிறது என்று கேட்டார்கள். உலகத்தினுடைய மையப்பகுதி இந்தியாவிலே இருக்கிறது. இந்தியாவிலே எங்கே இருக்கிறது? தமிழ்நாட்டிலே இருக்கிறது. தமிழ்நாட்டிலே எங்கே இருக்கிறது? சிதம்பரத்திலே இருக்கிறது. சிதம்பரத்திலே எங்கே இருக்கிறது? சிதம்பரம் கோவிலிலே இருக்கிறது. சிதம்பரம் கோவிலிலே எங்கே இருக்கிறது? நடராஜ பெருமான் தாண்டவம் ஆடுகின்ற அவனுடைய திருவடிக்கு கீழே உலகத்தினுடைய மையப்பகுதி இருக்கிறது என்று சொன்னவன் ஹிந்து அல்ல, கிறிஸ்துவன். முப்பது அறிஞர்கள், விஞ்ஞானிகள். உலகத்தினுடைய மையப்பகுதி எங்கே? நடராஜா பெருமானுடைய திருவடிக்கு கீழே உலகத்தினுடைய மையப்பகுதி இன்று சொன்னான் ஜான் எட்மண்ட். ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக பெரிய புராணத்திலே சேக்கிழார் பெருமான் பண்ணி செய்தார்கள், உலகத்தினுடைய மையப்பகுதியை காட்டினார்கள். நாமெல்லாம் அதை அறிந்து கொள்ளவில்லை. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேடியன், அழகில் சோதியன், அம்பலத்தாடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். அம்பலம் திருச்சிற்றம்பலம் என்று நாம் சொல்லுகிறோம். ஜான் எட்மண்ட் சொன்னான், உலகத்தினுடைய மையப்பகுதி சிதம்பரம் கோவில் நடராஜ பெருமானுடைய திருவடி. உலகத்தினுடைய முதல் ஊர் நியூயார்க் அல்ல, வாஷிங்டன் அல்ல, சிட்னி அல்ல, மெல்போர்ன் அல்ல, ஜோஹன்ஸ்பார்க் அல்ல, உலகத்தினுடைய முதல் ஊர் திருவாரூர் என்று சொன்னான். உலகத்தினுடைய முதல் ஊரே திருவாரூர். நாம எங்க இருக்கிறோம்? உலகத்தினுடைய மையப்பகுதியில வாழ்கிறோம். நம்முடைய பெருமை என்ன? இதை சேக்கிழார் பெருமான் பன்னிசைத்தார்கள். அம்பலத்தாடுவான். அம்பலம் என்றால் பொது மன்றம். நாங்கெல்லாம் கிராமவாசி, மேலாளத்தூர். எங்க கிராமத்துல தான் சொல்லுவாங்க, அப்படியே இருப்பான், பணத்தை கொண்டு காரை வாங்கிடுவான், வீடை கட்டிடுவான், திரும்ப காரு போடும், பங்களா எல்லாம் போயிடும். அவனை பார்த்து கிராமவாசி எல்லாம் சொல்லுவாங்க, என்னென்ன ஆட்டம் ஆடினாம்பா ஆடி அடங்குன அருணகிரி, இவன் கதை அம்பலத்துக்கு வந்துடுச்சுன்னுவான். இவன் கதை அம்பலத்துக்கு வந்துடுச்சு. அம்பலம் என்றால் பொது மன்றம். சேக்கிழார் பெருமான் சொன்னார், அம்பலத்தாடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். ஆயிரம் வருஷத்துக்கு முன்ன சொன்னாரு. நாம தெரிஞ்சுக்கிட்டோமா? ஜான் எட்மண்ட் சொன்னான், ஆ, உலகத்தினுடைய மையப்பகுதி எங்கே இருக்கிறது என்று சொன்னால் அது சிதம்பரத்திலே இருக்கிறது என்று நாம் பூரிப்படைகிறோமே. நாம தமிழை படிக்கணும், பன்னிரு திருமுறையை படிக்க வேண்டும், நம்முடைய வரலாறு என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொன்னார்கள், வரலாற்றை படியுங்கள், வரலாற்றை படியுங்கள், வரலாற்றை யார் படிக்கவில்லையோ அவன் வரலாறு படைக்க மாட்டான் என்று சொன்னார்கள். வரலாற்றை படைத்ததின் காரணமாகத்தான் வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தர் வரலாற்றை படித்திருக்கிறார்கள். தமிழ் வரலாற்றை படித்ததின் காரணமாகத்தான் வரலாறு படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட இந்த தமிழ் சமய தமிழாக நாம் பார்க்கிறோம். சமய தமிழாக இந்த தமிழ் வளர்ந்து இருக்கிறது. என்னதான் சாதி இருக்கிறது பன்னிரு திருமுறை கேட்கிறான் இன்னைக்கு, என்னையா சாதிச்சது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னே பன்னிரு திருமுறை என்ன சாதித்திருக்கிறது? திருமுறையை பற்றி சொல்லுவார்கள். ஆசையராய் பாசம் விடாய் ஆன சிவ பூஜை பண்ணாய் நேசமுடன் ஐந்தெழுத்தை நினையாய் சீச்சி சினமே தவிராய் திருமுறைகள் ஓதாய் மனமே உனக்கு என்னவாய் கேட்டார்கள். ஆசையை உன்னுடைய மனைவி மக்களிடத்தில் மட்டும் வைக்காதப்பா, பொதுல வை. ஆசையை தமிழ் மேல வை, தமிழர்கள் மீது வை, தமிழுடைய பண்பாட்டின் மீது வை. பாசத்தை உன் குடும்பத்தை மேல வைக்காத, தமிழ் மீது வை. தமிழ் மக்களின் மீது மட்டுமல்ல, உலகத்தினுடைய மனித நேய மக்களின் மீது வை.
ஆன சிவ பூஜையை பண்ணு, ஒரு கால பூஜையாவது பண்ணு. சமயக்குறவர்கள் ஆறு கால பூஜை பண்ணாங்க, அந்த மாதிரி இல்லை, ஒரு கால பூஜையாவது பண்ணு. நேசமுடன் ஐந்தெழுத்தை நினையாய். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம நமச்சிவாய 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 என்கின்ற அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை நேசமுடன் நினை, உன்னுடைய நாவிலே சொல்லிக் கொண்டிரு. நற்றவா நான் உன்னை மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே. நேசமுடன் ஐந்தெழுத்தை நினைத்துக் கொண்டிரு என்று சொல்லுகிறது. உன் குடும்பத்தை மட்டும் நினைக்காத, உன் மனைவி மக்களை மட்டும் நினைக்காத, உன் வியாபாரத்தை மட்டும் நினைக்காத. வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தை போல தமிழை நினை. சீச்சி சினமே தவிராய், கோபத்தை விட்டுடுப்பா. திருமுறைகள் ஓதுப்பா, திருமுறையை ஓது. திருமுறையை ஓதலைனா மனமே உனக்கு என்னவாய். நேசமுடன் ஐந்தெழுத்து மந்திரம் சிவாய நம சிவாய நம நமச்சிவாய, ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா எட்டெழுத்து மந்திரம். ஓம் சரவணபவா ஆறு எழுத்து மந்திரம். ஓம் கணபதி நாலு எழுத்து மந்திரம். ஓம் முருகா மூன்று எழுத்து மந்திரம். இதெல்லாம் ஓதாதே இந்த நாவு இருக்கிறதே, ஐந்தெழுத்து மந்திரத்தை எட்டெழுத்து மந்திரத்துடைய அந்த மந்திரத்தை இந்த ஓதாத இந்த நாவு இருக்கிறதே, திருமுறைகள் ஓதாய் மனமே உனக்கு என்னவாய். இந்த வாய் இந்த நாவு இருந்தால் என்ன அழிந்தால் என்ன என்று கேட்டார்கள். தேவையா? தமிழ் பேசாத நாவு ஒரு நாவா? தமிழை உச்சரிக்காத ஒரு நாவு நாவா? பன்னிரு திருமுறையை ஓதாத நாவு ஒரு நாவா என்று கேட்டார்கள். இப்பேற்பட்ட இந்த பன்னிரு திருமுறை, இப்பேற்பட்ட இந்த திருவாசகம், மாணிக்க வாசகர் நன்றி நினைக்கணும். வாணியம்பாடி முத்தமிழ் மன்றம் எதை செய்து கொண்டிருக்கிறது? இந்த நாட்டில் ரெண்டு விஷயங்கள் குறைந்து குறைந்து கொண்டு வருகிறது. ஒன்று நிலத்தடி நீர், இன்னொன்று நன்றி உணர்ச்சி. நிலத்தடி நீர் மண்ணிலே குறைந்து கொண்டு வருகிறது. நிலத்தடி நீர் மண்ணிலே குறைந்து கொண்டு வருகிறது. நன்றி உணர்ச்சி மனிதனிடத்திலே குறைந்து கொண்டு வருகிறது. நன்றி நினைக்கணும். தமிழால் நாம் வாழுகிறோம், தமிழால் நாம் வாழுகிறோம் என்று வாணியம்பாடி முத்தமிழ் மன்றம் நன்றி உடையவர்களாக, நன்றி உணர்ச்சி உடையவர்களாக இப்பேற்பட்ட இந்த நிகழ்வை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், நமக்கு நம்முடைய திருக்குறளும் திருவாசகமும் இந்த உலகத்திலே இந்த தமிழை வளர்த்திருக்கிறது, வாழ்த்தி கொண்டிருக்கிறது. அந்த வாழ்த்துக்களை பெறக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். என்னப்பா செஞ்சிச்சு ஆயிரத்தி நாலு வருஷத்துக்கு முன்ன இந்த திருமுறை, இந்த திருவாசகம் என்ன செஞ்சுன்னு கேட்கறான். இந்த திருவாசகம் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாக பாத பதிகங்கள் பாடி அந்த திருவாசகம் என்ன சாதித்தது என்று சொன்னால், இஸ்லாமிய நாடு என்று சொல்லக்கூடிய யுனைடெட் அரபு எமிரேட் என்று சொல்லக்கூடிய அபுதாபி நாட்டிலே சிவாலயம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. என்ன சாதித்ததுன்னு கேட்கிறான்.